டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது குறியீட்டு மொழி கணக்கு. இங்கே கொடுத்துருக்கிற கணக்கை கவனிங்க. இந்த குறியீட்டு மொழி கணக்கில் நமக்கு த்ரீ சென்டென்சஸ் கொடுத்துருக்காங்க. Sweet and sour four hundred and thirteen, eat sweet apple seven hundred and forty eight, apples are sour seven hundred and fifty three. இப்போ நம்ம இதுக்கு எப்படி சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு சென்டென்ஸ் எடுத்துக்கலாம். Sweet and sour, eat sweet apples. இதில் காமனாக இருக்கக்கூடிய வேர்டு என்னன்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். அப்போ ஸ்வீட்டு, இந்த ஸ்வீட் அப்படிங்கிற வேர்டு வந்து காமனாக இருக்குது. அப்போ இந்த ரெண்டு வேர்டையும் கிராஸ் அவுட் பண்ணிடணும். அதே போல் இங்கே எந்த நம்பர் வந்து காமனாக இருக்குதுன்னு பார்க்கணும். ஃபோர் ஃபோர் காமனாக இருக்கிறனால ஃபோரை கிராஸ் அவுட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், செகண்ட் சென்டென்ஸும் தேர்ட் சென்டென்ஸும் எடுத்துக்கோங்க. செகண்ட்லேயும் தேர்ட்லேயும் எந்த வேர்டு வந்து காமனாக இருக்குது? இப்போ ஆப்பிள்ஸ், ஆப்பிள்ஸுங்கிற வேர்டை கிராஸ் அவுட் பண்ணிக்கோங்க. அதே போல் இதில் எந்த லெட்டர்ஸ் அப்படிங்கும்போது இதில் நம்பர்ஸை பார்த்தோம்னா செவன், இதில் செவன்கிற நம்பரை கிராஸ் அவுட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஃபஸ்ட்டு ஒன்றும் லாஸ்ட்டு ஒன்றும், ஃபஸ்ட் சென்டென்ஸ்லேயும் லாஸ்ட்டு சென்டென்ஸ்லேயும் எது காமனாக இருக்குதுன்னா சோர், சோரை கிராஸ் அவுட் பண்ணிக்கோங்க. அதே போல் ஃபஸ்ட்டு சென்டென்ஸ்லேயும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்பர்லேயும் லாஸ்ட் நம்பர்லேயும் த்ரீ காமனாக இருக்குது, அதை கிராஸ் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ கிராஸ் அவுட் போனது போலவே அவங்க கேட்டிருக்கிற கொஸ்டின் என்ன, ஈட் அப்படின்னா என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஈட்டுக்கு வரக்கூடிய ஆன்சர் என்ன? இப்போ அண்டு வந்து ஒன், அண்டு வந்து ஒன், இதில் ஈட் வந்து எயிட். அப்போ ஈட்டோட ஆன்சர் என்ன, எயிட் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். Okay, thank you.